வணக்கம், இது Aransei, நான் devabaskar. களம் 8ல அண்ணன் savukku shankar போட்டு பொளந்து எடுத்துட்டு இருக்காங்க. யார் அவரை பொளந்தெடுக்கிறான்னா, வழக்கமா பத்திரிகையாளர்ன்ற பேர்ல புரோக்கர் வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி பல இடதுசாரி தோழர்கள், பெரியாரிய தோழர்கள் வந்து இவரை போட்டு வெளுத்தெடுக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். இப்போ அந்த மாதிரியான நபர்கள் வந்து இவரை வெளுத்தெடுக்கல. யார் இவரை பிரிச்சு மேயிறாங்கன்னா, நம்ம தமிழ் தேசியத்திலிருந்து sattai durai murugan அவர்கள், சங்கீதனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக maridhas அவர்கள், இவர்கள் இருவரும் சேர்ந்து savukku shankar பொளந்தெடுக்கிறாங்க. இதனுடைய பின்னணி என்ன? ஏன்னா இவங்க எல்லாரும் ஒன்றிணைந்த புள்ளி எது அப்படின்னா திமுக எதிர்ப்பு. savukku shankar இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், மாரிதாசா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இணையிற புள்ளி அப்படிங்கிறது திமுக எதிர்ப்பு அப்படின்னு. இந்த கூட்டு குடும்பத்துல குழப்பம் விளைவித்தது யார்? இந்த கரிசல் காட்டு பூமியில விரிசல் எப்படி விழுந்தது? இந்த குருவி கூட்டுக்குள்ள பாம் வச்சது யாரு? அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். savukku seeman உக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்த அந்த காலகட்டத்துல sattai durai murugan அவருக்கு எதிராகலாம் வீடியோ எல்லாம் போடல. maridhas savukku சிறையில இருந்து வெளியே வந்த பிறகு திமுக எதிர்த்துட்டு இருந்த வேலையில அந்த டைம்ல அவங்க எந்த வீடியோவுமே போடல. அப்போ இப்போ என்ன அவங்களுக்கு பிரச்சனை, இந்த செகண்ட் அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னா, அவர் எந்த இடத்துல இருந்து திமுக எதிர்க்கிறாருன்றதான் எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு அப்படின்றதான் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங். அவர் வந்து தமிழ் தேசியம் பக்கம் நின்று, இல்ல naam thamizhar கட்சி பக்கம் நின்று savukku வந்து திமுக எதிர்த்துட்டு இருந்தா இவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. மாரிதாசை பொறுத்த வரைக்கும் ஒரு சங்கிகள் பக்கம் நின்று, ஒரு வலதுசாரி பக்கம் நின்று, பாஜக பக்கம் நின்று அவர் திமுக எதிர்த்திருந்தால் அவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது போல. இப்ப தனியா அவர் வேற இடத்துல அதிமுக அப்படின்ற அந்த கட்சிக்கு முன்னாடி நின்று திமுக எதிர்த்துட்டு இருக்காரு. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குமோ அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. sattai durai murugan எப்போ இருந்து savukku எதிர்க்கிறார் அப்படின்னா, அதிமுகவினுடைய மாநாடு மதுரையில நடந்துச்சு. புரட்சி தமிழர் அப்படிங்கிற பட்டம்லாம் அப்பதான் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது edappadi palanisamy அவர்களுக்கு. அந்த கூட்டத்தை வந்து இவர் போய் நான் வந்து லைவ் ஷூட் பண்ண போறேன், ரிப்போர்ட்டரா போயிருக்கேன்னு வந்து கப்சாலாம் விட்டுருந்தாரு. அது அப்படியே பியூர் செட்டிங்கே இவர் வந்து அதை பூஸ்டப் பண்றதுக்கு மக்களிடையே வந்து அது எவ்வளவு பெரிய கட்சி, எடப்பாடி ஒரு புரட்சி தமிழராக மாறிட்டாரு, தமிழ்நாட்டினுடைய காவலனாக மாறிட்டாருன்னு காண்பிப்பதற்காகவே அவர் போய் முட்டு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா தான் அது இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு போன உடனே சாட்டை அவரை எக்ஸ்போஸ் பண்ணி தொடர்ச்சியாக அவருடைய பேச்சு, அவருடைய பேக்ரவுண்டு, ஜி ஸ்கொயர் உள்ளிட்ட பல இடங்கள்ல அவர் செஞ்சுட்டு இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அப்பத்துல இருந்து அவர் உடைக்க ஆரம்பிச்சாரு. அதற்கு முன்னாடி தான் seeman கூட அவர் க்ளோஸாக இருந்த காலகட்டம். sattai durai murugan நேரடியாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஜி ஸ்கொயர் விவகாரத்துல savukku shankar மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா ஜி ஸ்கொயர் எதிராக பேசியவர்கள் பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல மாரிதாசும் ஒருத்தர். maridhas மீதெல்லாம் வழக்கு போடப்பட்டிருக்கு. ஆனா maridhas எந்த இடத்துலயும் அதை பத்தி எல்லாம் பேசி வந்து லீகலா அவர் எதிர்கொண்டுட்டு இருக்காரு. அவர் வந்து savukku என்னைக்கு வந்து அதுல மன்னிப்பு கேட்டிருக்காருன்ற அந்த தகவல் எப்போ வெளியானதோ உடனடியாக maridhas வந்து அவர் அட்டாக் பண்ணியிருந்தார். சோ ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண பின்னணி அப்படின்றது இதுதான். இப்ப எந்த அளவுக்கு விமர்சனம் முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு பெருச்சாளி ஊருக்குள்ள தெரிஞ்சிட்டு இருக்காது, அடிச்சு தூக்கி ஓரமா தூர போடுங்கடா அப்படின்ற அளவுல தான் maridhas மீது கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்காரு. அவர் தரப்புல இருந்தும் திரும்ப பதிலாம் வருது. அதாவது maridhas எவ்வளவு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பக்கூடிய நபர், இஸ்லாமியர்களை வந்து அவர் தவறா பேசியிருக்காரு, தப்லீக் ஜமாத் விவகாரத்துல எச்சில் ஜிஹாத், எச்சில துப்பி இஸ்லாமியர்கள் வந்து கொரோனாவை பரப்புறாங்க, அப்படி வெறுப்பு பிடித்த மனிதர் வந்து maridhas தமிழ்நாட்டு பாஜகவினுடைய தலைவராக வரணும்னு maridhas நினைச்சிட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து நம்மளாம் கடிச்சு வச்சிட்டு இருக்காருன்ற வகையில அவங்க பேசுறதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதுல நம்ம எதையாவது உடன்படுறோமா, இவங்க சொல்ற கருத்துல இந்த இடத்துலயாவது உடன்படுறோமான்னு கேட்டீங்கன்னா, சாட்டை வந்து ஒரு முக்கியமான கருத்தை வந்து தெரிவிச்சிருப்பாரு.
இவர் பேசுகிற இஷ்யூஸ்னால யாருக்கு என்ன லாபம்? இவர் வந்து ஒரு மக்கள் போராளியா தன்னை காமிச்சுக்கிறாரு, தன்னை வந்து ஒரு போராளி, நான் வந்து இங்க ஒரு மாற்றத்திற்காக வந்திருக்கக்கூடிய நபர், விசில் ப்ளோவர், நான் தான் மக்களுக்கான பிரச்சனை மக்கள்கிட்ட சொல்லி மக்களை ரியாக்ட் பண்ண வச்சு அதன் வழியாக அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய நபராக நான் தான் இருக்கேன். எப்படி பல நாடுகளில் இந்த மாதிரியான விசில் ப்ளோவர்ஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான விசில் ப்ளோவர், மக்களுடைய பிரச்சனை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபராக savukku இருக்கார் அப்படின்னு தன்னை காமிச்சுக்கிறது, கிளைம் பண்ணிக்கிறது எல்லாமே போலியானது அப்படின்றதை சாட்டை தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் எழுப்பிருக்கிற முக்கியமான கேள்வி அப்படின்றது, ஏதாவது ஒரு விவகாரத்தை ஒரு லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு கொண்டு போயிருக்காரா அப்படின்ற முக்கியமான கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. யூஸ்வலா லாஜிக்கல் கன்க்ளூஷனுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போறது அப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்கு மக்கள்கிட்ட, ரோட்ல ஒரு பிரச்சனை இருக்கு, ஆர் ஏதோ ஒரு தவறு நடக்குது, தப்பு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதனால என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இதை எப்படி சரி செய்யறது, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அந்த பிரச்சனையை நம்ம எப்படி லாஜிக்கலா கன்க்ளூட் பண்றது, எப்படி முடிக்கிறதுன்ற வேலையை savukku செஞ்சிருக்காரா, அப்படி எத்தனை பிரச்சனைக்கு அவர் செஞ்சிருக்காருன்ற கேள்வியை முன் வச்சிருக்காரு. நம்மளுடைய ஸ்டாண்டும் அந்த இடத்துல சாட்டை சொல்ற ஸ்டாண்டு தான். இவர் லாஜிக்கலா ஏதாவது ஒரு பிரச்சனையை கன்க்ளூட் பண்ணிருக்காரான்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு சைட்ல ஏறி நின்று இன்னொருத்தனை அடிக்கிறது, எந்த சைட்ல ஏறி நின்று இன்னொருத்தனை அடிக்கிறது, இதுதான் காலங்காலமாக அவர் செஞ்சுட்டு இருக்கிற விஷயம். மற்றபடி அந்த பிரச்சனை வந்து முடியுமா, அந்த பிரச்சனால மக்களுக்கு என்ன லாஸ், மக்கள் இதனால எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்ற எந்த பிரச்சனையும் அவர் கிடையாது. ரொம்ப இன்னைக்கு வந்து பாஜக எதிர்ப்பேன், பாஜக வரக்கூடாதுன்னு பேசக்கூடிய நபர் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கோயிலை இடிக்க போறன்ற மாதிரியான தகவல் வந்தோன்னே, இந்துக்கள் என்ன சொம்பையா, இந்துக்கள் கோயிலை எதுக்கு நீங்க இடிக்கிறீங்க அப்படின்னு இந்த இடத்துல வந்து ஒரு மத கலவரத்தை தூண்டுற மாதிரியான ட்வீட்டை போட்டிருந்தாரு. இந்த ஒரு ட்வீட் போதும் எவ்வளவு ஒரு பொறுப்பற்ற மனிதர் அவர், தன்னுடைய நலனுக்காக தன்னுடைய லாபத்துக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவார்ன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இது. ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஒரு கோயிலை வைத்து மசூதியை வைத்து எங்கடா கலவரம் பண்ணலாம், எங்கடா பிரச்சனை பண்ணலாம், இது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்காதா, அந்த இடத்துல நம்ம இஸ்லாமிய வெறுப்பை காமிக்க முடியாதா, சிறுபான்மையின வெறுப்பை காமிக்க முடியாதான்னு எல்லா மாநிலங்களையும் பாஜக கோரத்தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. எக்ஸப்ஷன்லாம் இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ் தான், தமிழ்நாடு மாதிரியான ஒரு முற்போக்காக இருக்க மாநிலங்கள், இந்த மாதிரியான மாநிலங்கள் தான் அதுக்கு எக்ஸப்ஷன். சோ இந்த இடத்துல வந்து அவர் பாஜகவை தூண்டி விடுறாரு, சங்கிகளை தூண்டி விட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல கோவிலை இடிக்க போறாங்கன்னு ஒரு விஷயத்தை பரப்புறாருன்னா எவ்வளவு கேவலமான, கேடுகெட்ட, மோசமான, இழிவான பிறவையாக இவர் இருப்பார் அப்படின்றதுக்கு இதுவே வந்து ஒரு சிறந்த உதாரணம். இவர் இருந்த இடத்துல எல்லாமே இப்படிதான். இவர் கூட டிராவல் பண்ண நபர்கள் ஒரு இடத்துல மாற்று கருத்து வச்சாலும் இவரால் அதை புரிந்துக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய நார்சிஸ்டிக்கான ஒரு பிஹேவியர் இவர்கிட்ட இருக்கு. இவருக்கு வந்து இந்த கிரிட்டிசிசத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அவர் வந்து கெத்தா பேசுறார் பல இடங்கள்ல. பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, பெரியார் சொன்னதுன்றது நானே தப்பா பேசினா கூட என்னை எதிர்த்து கேள்வி கேளுங்க, நான் சொல்றதை அப்படியே நம்பாதீங்க, அந்த மாதிரி தான் நானும் சொல்றேன், என்னை ஃபாலோ பண்ணுங்க, நான் சொல்ற தவறுல உங்க கருத்துல மாற்று கருத்து தான் நீங்க கேளுங்க அப்படின்றதான் எல்லா இடத்துலையும் நான் பேசிட்டே இருப்பேன் அப்படின்றத அவர் சொல்லுவார். பட் எவ்வளவு நார்சிஸ்டிக்னா இவருக்கு எதிர்த்து எந்த கேள்வியும் யாராலையுமே கேட்க முடியாது. கேட்டா உடனடியாக அவங்களை அவதூறு பண்றது, பாடி ஷேம் பண்றது, அவங்களுடைய மொத்தமாக என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பொதுவெளியில போடுவது, அவங்களை இழிவுபடுத்துவது, அவங்கள டேமேஜ் பண்றது, அவங்கள திரும்ப இயங்கவே விடாம செய்யறது, இதுதான் இவருடைய மாடஸ் ஆப்பரண்டி. இப்படிதான் இத்தனை ஆண்டு காலமும் அவர் செயல்பட்டுட்டே இருந்திருக்காரு. ஆனா எப்படி இவ்வளவு நாள் சர்வை ஆனார் அப்படின்னா, நமக்கு நல்லது பண்றான்னு சொல்லி எல்லா தரப்பும் அவரை கொஞ்சம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில தான் அவர் எல்லா தரப்பு கூடயும் அப்பப்போ ஒட்டிட்டு அவரால் டிராவல் பண்ண முடியும். ராமதாஸை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணுவாரு, ராமதாஸை ரொம்ப மோசமா விமர்சனம் பண்ணுவாரு. இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள்லாம் லவ்வே பண்ணக்கூடாதா, என்ன உங்களுக்கு என்ன லவ்ன்ற ஃபீலிங் என்ன, சில பிற்படுத்த வகுப்பு மட்டும் உண்டான ஒரு குவாலிட்டியா, மத்த ஏன் இங்க இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் லவ் பண்ணக்கூடாதுன்னு கொந்தளிக்கிற மாதிரி பேசுவாரு. திரும்ப ராமதாஸை பார்க்கறதுக்கு நான் வந்து தைலாபுரம் தோட்டத்திற்கு போனேன். அப்போ வந்து திமுக ஆட்சிக்கு எதிராக நான் அறிக்கை வந்து நான் தயார் பண்ணி கொடுத்தேன், அவரை கால் பண்ணி பேசினேன், அவர்கிட்ட போய் தகவலாம் கொடுத்தேன்னுவாரு. கல்யாணராமன் பாஜகவினுடைய ஒரு மிக தீவிரமான ஒரு சங்கி, மோசமான ஒரு ரைட் விங் எலமெண்ட். திருமாவை வந்து அவ்வளவு கொச்சையாக பேசுவாரு. அதாவது ஒரு ஹார்ட் கோர் ஒரு ரைட் விங் எலமெண்ட் அவரு. அவரை எந்த நண்பர்னு வந்து போடுவார். ஒரு பக்கம் திருமா வந்து நான் இன்டர்வியூ எடுப்பாரு, இன்னொரு பக்கம் அவரை போய் எனக்கு வந்து நண்பர் தான் அவரு, RSS இருக்கவங்க யாருமே நண்பரா இருக்கக்கூடாதான்னு மாத்தி பேசுவார். ஸோ இதுதான் இவருடைய கேரக்டர். இந்த நார்சிஸ்டிக் பிஹேவியருக்கு நம்ம பல எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம். குறிப்பாக இது ரொம்ப ரீசெண்ட் பாஸ்ட்ல இந்த 2-3 ஆண்டுகளே பல சம்பவம் நம்மளால உதாரணமாக சொல்ல முடியும். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை தான் அவர் முதல் முறையாக எக்ஸ்போஸ் ஆகிறாரு. அது வரைக்கும் பெரிய மக்கள் போராளி, மக்கள் பிரச்சனைக்காக பேசுவேன் அப்படின்னு இவர் உதாரண விடக்கூடிய இவர் முதல் முதல்ல எக்ஸ்போஸ் ஆனது வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்துல தான். அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல இவர் பேசுற கருத்தை மற்ற பத்திரிகையாளர்கள் பேசுறனே அவங்களே கடிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக மூத்த பத்திரிகையாளர் மணியை சொல்லலாம். மணி கூட இவரே ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாரு. இன்டர்வியூல ஈழ பிரச்சனை எப்படி திமுக கையாண்டுச்சு, அதிமுக கையாண்டுச்சு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு இன்டர்வியூ ரெண்டு பேரும் வந்து பண்ணியிருப்பாங்க. அந்த பத்திரிகையில வந்து அண்ணன் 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 உருகிருப்பாரு, அப்படியே பயங்கரமா உருகிருப்பாரு, பயங்கரமா அண்ணன் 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 பேசிட்டு இருந்திருப்பாரு. அந்த இன்டர்வியூ நடந்து முடிஞ்சு அதுல வந்து ஒரு டவுட் கூட எனக்கு வந்து டவுட் இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லுவாங்க. உடனே அண்ணா நீங்க சொல்றதுல நான் டவுட்லாம் செக்லாம் பண்ண மாட்டேன், நீங்க சொல்றது அப்படியே நான் ஏத்து பண்ற வகையில வந்து உருகிருப்பாரு. ஆனா கள்ளக்குறிச்சி விவகாரத்துல மணி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, அங்க தவறு நடந்திருக்கு, பள்ளி நிர்வாகத்து மேல அக்யூசேஷன் இருக்குன்னு மணி சொன்ன உடனே அவரை மிக மோசமாக இழிவுபடுத்துறது, இதுக்கு என்ன மணி சொல்லுவாருன்னு அவரை பொது வழியில அசிங்கப்படுத்துவது. சாவித்ரி கண்ணன் அவர்கள் அதே கள்ளக்குறிச்சி விவகாரத்துல சாவித்ரி கண்ணனை வந்து கைது பண்றாங்க காவல்துறையில. உடனடியாக அவரை விமர்சிச்சு இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் யாராவது வருவாங்க, பத்திரிகையாளர்கள் வந்து கருத்து சுதந்திரம்னு வருவாங்க, அவங்களை எட்டி மிதிங்க முதல்வர் அவர்களேன்னு சொல்லிட்டு முதல்வரை வந்து பாராட்டி பத்திரிகையாளர்களை கொச்சைப்படுத்தி வந்து பேசியிருப்பாரு. அப்புறம் அந்த விவகாரத்துல யாரெல்லாம் அந்த மாணவியினுடைய தாயாருக்கு ஆதரவாக பேசினாங்களோ அவங்க எல்லாத்தையும் வந்து தடை பண்ணணும், நம்ம சேனல் உட்பட எல்லா சேனலையும் வந்து தடை பண்ணணுன்ற அளவுக்கு பேசியிருப்பார். அப்போ அவர் வைக்கிற கருத்துல மாற்று கருத்து ஒரு நார்மலான குவாலிட்டி, ஒரு மனிதனாக இருப்பதற்கே ஒரு அடிப்படையான குவாலிட்டின்றது நம்ம தவறு செய்யும் போது அதை தவறுன்னு சுட்டி காட்டுற நபர்களை வந்து நம்ம ஏத்துக்கணும். அப்படி தவறு செஞ்சிருக்கோம்னா அது பொது வழியில மன்னிப்பு கேட்குறது அப்படின்றத ஒரு நார்மலான ஒரு குணம். ஆனா இவர் அந்த குணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நபர், ஒரு நார்சிஸ்டிக்கான பிஹேவியர். ரொம்ப சிம்பிளா அவருக்கு கூட இருந்த பசங்க, இவர் சிறைக்கு போனப்ப வாய்ஸ் ஆஃப் சவுக்குன்ற பேர்ல ஒரு பையன் வந்து இயங்கிட்டு இருந்தாப்புல. அவர் வந்து தொடர்ச்சியாக அவருடைய ஃபேன் பாயா இருந்தாரு, அவருடைய கருத்தெல்லாம் வந்து போட்டிருந்தாரு. அவரை வந்து வெளியே தூக்கி போட்டு போலீஸ் அட்டாக் பண்றாரு. அதாவது கொஞ்ச நாள் டிராவல் பண்றாங்க, திரும்ப ஏதோ மாட்டு கருத்து வருது. அவர் அவர்கிட்ட இருந்து விலகி போகும்போது உடனடியாக எனக்கும் இவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இவர் ஏதாவது பதிவுலாம் போட்டாருன்னா போலீஸை அட்டாக் பண்ணி நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக அவரை கழட்டி விட்டாரு. இப்போ இன்னொரு ஒரு பையன், வேல்முருகன் ஒரு பையன், அவரும் இவர் கூட டிராவல் பண்ணி இப்போ திரும்ப இவரையும் தூக்கி வெளியே போட்டிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்து பேசியிருக்காங்க. அவர் எப்படி ஒரு கிரிட்டிசிசத்தை அக்செப்டே பண்ணிக்க மாட்டாரு, நான் வந்து உங்கள்கிட்ட எங்க இருந்து பணம் வருது, அதிமுக இருந்து பணம் வருதான்னு கேட்டா உடனடியாக என்ன வந்து அவருடைய ஃபேன் பாய்ஸ் எல்லாம் கடிச்சு வைக்கிறாங்க, அவர் கூட இருக்கிற நபர்கள் எல்லாரும் என்னை மிக மோசமாக இழிவுபடுத்துறாங்க, சாதாரண ஒரு கேள்வி தானே கேட்டோம், உடனடியாக என்னை தூக்கி வெளியே போட்டாங்கன்னு சொல்லி அவர் கூட டிராவல் பண்ற இப்போ ரெண்டு பசங்க வந்து போட்டிருக்காங்க. அப்போ இவருடைய ட்ராக் ரெக்கார்ட் அப்படின்றதே இவர் பேசுகிற கருத்தை ஆப்போசிட்ல இருக்கவங்க மண்டையாட்டி கேட்டுட்டே இருக்கணும். திரும்ப யாரு கேட்டாலும் அதை இவரால் பொறுத்துக் கொள்ளவே முடியாது. ஒரு அவ்வளவுப்பட்ட ஒரு நார்சிஸ்டிக்கான பிஹேவியர் தான் இவருடைய பிஹேவியர். ஜி ஸ்கொயர் தொடர்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல காசா கிராண்டே பத்தி பேச மாட்டீங்களா இப்போ? ஏன்னா பிரச்சனை போயிட்டு இருக்கு, நிலம் தொடர்பான பிரச்சனை போயிட்டு இருக்கு, காசா கிராண்டேல தங்கியிருக்கவங்க தொடர்பான ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்கிற சூழல்ல ஏன் நீங்க வந்து ஜி ஸ்கொயர் மட்டுமே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, இந்த விவகாரம் தொடர்பாக பேச மாட்டீங்களான்னு கேட்டு உடனடியாக அப்படி டென்ஷன் ஆயிட்டாரு. நீ யாரு, எந்த பத்திரிகையில இருந்து நீ ஆளை பார்த்துட்டு இருக்கீங்க, யார் நீங்க என்ன, உடனடியாக அப்படியே ஆக்ரோஷமா அவர் வந்து கேள்வி எழுப்பியிருப்பாரு. ஆனா இதே வாய் தான் என்ன பேசுனுச்சு, அண்ணாமலை அவர்கள் நீங்க எந்த பத்திரிகை, நீங்க எந்த பத்திரிகைன்னு கேட்டப்போ எப்படி நீ அண்ணாமலை நீ வந்து நீ பத்திரிகையாளர் வந்து எந்த பத்திரிகைன்னு கேட்கலாம், ஏன் யூடியூபா இருந்தா கேள்வி கேட்க கூடாதா, சின்ன பத்திரிகையா இருந்தா உனக்கு கேள்வி கேட்க கூடாதா, பதில் சொல்றது உனக்கு துப்பலாம், நீ எதுக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துற அப்படின்னு பேசுன இதே வாய் தான் இன்னைக்கு திரும்ப கேள்வி எழுப்புற பத்திரிகையாளரை நீ எந்த பத்திரிகை அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இவருடைய அந்த கிரிட்டிசிசத்தை பொறுத்துக்க முடியாம இவர் கத்துகிற கதறுகிற எல்லா விஷயத்தையும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே தான் இருக்கும். அண்ட் இவர் எந்த விஷயத்தையும் லாஜிக்கல் கன்க்ளூஷன்லாம் எடுத்து போக மாட்டார். எல்லா இடத்துலையும் ஒரு பக்கம் ஏறி நின்று மற்றவர்களை அடிப்பாரு. திடீர்னு கரூர் கேங்னு ஒரு பெரிய வார்த்தை, இன்னைக்கு வந்து மணல் மாஃபியா பத்தி பேசுறன்ற பேர் வழியில நிறைய பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது மாதிரி கரூர் கேங்னு சொல்லிட்டு இருப்பாரு செந்தில் பாலாஜி சிறைக்கு போற வரைக்கும். செந்தில் பாலாஜி அந்த விவகாரம் நடந்திருக்கும் செந்தில் பாலாஜி கரூர் கேங்கு, செந்தில் பாலாஜி கரூர் கேங்கு, நான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, கேஸ் தூக்குற மக்களுக்காக, ஸ்விக்கில வேலை பார்க்குற பையனுக்காக பேசுறேன், சிவகார்த்திகேயன் படத்துல அதுவும் அந்த சின்ன பையனுக்காக, அதுவும் அந்த தாத்தாவுக்காகன்னு சொல்லிட்டு சிலுக்கு டான்ஸ் நாங்க போடுறதுக்காக பேசிட்டு இருக்கோன்ற மாதிரி வந்து உதாரணம் விட்டுருப்பாரு. இப்ப அந்த கரூர் கேங் எங்கேயா போச்சு, என்னையாச்சு, அந்த கரூர் கேங்ல எல்லாத்தையும் பிடிச்சிட்டீங்களா, இப்ப நிறைய பிரச்சனை சொன்னீங்களா, அந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. கரூர் கேங் நான் தூக்கிட்டேன், கரூர் கேங்க முடிச்சிட்டேன், கரூர் கேங் இப்ப இல்ல, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நான் வந்து வீடியோ போடுறதுல பயந்து ஓடிட்டாங்கன்னா அவ்வளவுதான். உடனடியாக ஆப்போசிட்ல இருக்கிற மண்டையாட்டணும், அப்படியா முடிஞ்சிருச்சானா அவ்வளவுதான் முடிஞ்சு, அந்த பிரச்சனையும் அப்படியே முடிஞ்சிடும். அடுத்து மணல் மாஃபியா பத்தி பேசுவாரு. மணல் மாஃபியா நான் புடிச்சிட்டேன், உருண்டேன், இது நடந்துட்டு இருக்கு, அவர் இருக்காரு, கரிகாலன் இருக்காரு, இவரு இருக்காரு, மணல் இல்லைன்னு பேசிட்டே இருப்பாரு. டப்புன்னு திடீர்னு பார்த்தா முடிஞ்சு போயிடும் அந்த பிரச்சனை. என்ன ஆச்சு என்னன்னா அவ்வளவுதான் முடிஞ்சு, நம்ம வீடியோ போடலாம் முடிஞ்சிருச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவர் எந்த அளவுக்கு இதுல வந்து அவங்க உழன்று இது உண்மை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்களா. கடைசியா BJP அப்படி தடுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. BJP நம்ம வீடியோ போடுவோம், நம்ம வீடியோ போட்டு நம்மளை தாண்டி BJP வந்துருவாங்கன்ற அளவுல தான் இவருடைய மனநிலையும் இருக்கு, இவருடைய சென்ஸும் இருக்கு. சோ இவருடைய வேலை அப்படின்றது பிரச்சனையை முடிக்கணும், மக்களுக்கு தான் நல்லது ஏற்படணும். இது தொடர்ந்தால், இந்த ஆட்சி தொடர்ந்தால், பாஜக தொடர்ந்தால், பாசிசம் தொடர்ந்தால் மக்களுக்கு என்ன ஆகும்ன்ற அந்த அடிப்படையான அறிவோ புரிதலோ இவருக்கு எதுவுமே கிடையாது. எல்லா இடத்துலயும் இவருடைய லாபம் என்ன, நான் அதுல எப்படி முன்னாடி நிற்கலாம், நான் சொல்றது எல்லாரும் எப்படி எந்த கேள்வியும் கேட்காம மண்டையாடிக்கிட்டே கேட்கணும் அப்படின்றது மட்டும்தான் இவருடைய குறிக்கோள். ஏன்னா இவர் ரொம்ப அப்படி ஒரு சைடு மாறுறது அப்படின்றதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இவர் வந்து கூச்சமே இல்லாமல் ஒரே மேடையிலிருந்து மாற்று கட்சிக்கு மாறக்கூடிய தைரியம் அண்ணனுக்கு மட்டும்தான் இருக்கின்ற மாதிரி எல்லா இடத்துல இருந்து அப்படியே டைப் பண்ணுவார். இன்னைக்கு வேலுமணியை பத்தி இவர் பேசாத பேச்சே கிடையாது. வேலுமணி, வேலுமணியுடைய தம்பி, வேலுமணியுடைய குடும்பம் எவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கு, சென்னை வெள்ளத்துல மதக்கிறதுக்கு காரணமே வேலுமணி குடும்பம் தான் சொல்லிட்டு தான் இப்போ மிச்சாங் புயல எல்லாம் வந்தோம்னா போய் திமுக கவர்மெண்ட் எப்படி சொத்த பிரச்சனை வேலுமணிகிட்ட போய் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காரு.
அதுவும் எப்படின்னா இதெல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ ரெக்கார்டிங்கா இருக்கு, ப்ரூஃபா இருக்கு, எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. சென்னை இவ்வளவு மோசமா இருக்கிறதுக்கு, சென்னையினுடைய வெள்ளம் இவ்வளவு மோசமா இருக்கிறதுக்கு காரணம் அப்போதைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி தான். எல்லா இடங்கள்லையும் பேசி அவர் குடும்பத்தை இழுத்த, அவருடைய பிரதர், அவங்க இருக்க ஃபேமிலி எல்லாத்தையும் இழுத்து அதுக்குதான் காரணம்னு சொல்லிட்டு இப்போ வெள்ளம் வர்றப்ப போய் அதிமுக கூடாரத்துல இருக்கிறதுனால உடனடியாக போய் வேலுமணி போய் பேட்டி எடுக்கிறாரு. இதை திமுக கவர்மெண்ட் எப்படி சொதப்புச்சு அப்படின்றத அவர்கிட்ட போய் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. edappadi palanisamy அவர்களை வந்து கொடநாடு கொள்ளையன், கொடநாடு கொலை வழக்கு அவர் காரணம், அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய மர்மமான கொலைகள் எல்லாத்துக்குமே காரணம் edappadi palanisamy அவர்கள் தான். edappadi palanisamy கூவத்தூர் ரிசார்ட்ல அவர் தான் வந்து பணத்தை கொடுத்தாரு, பணத்தை ஃபுல்லா வாரி அரைச்சாரு. சிஎம் பதவி அப்படின்றத காசு கொடுத்து வாங்கினது வந்து edappadi palanisamy தான். ஏன்னா அந்த டைம்ல பணம் யார் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. உடனடியாக கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி பணத்தை வாங்கினது edappadi palanisamy தான், பணத்தை கொடுத்து தான் சீட்டை வாங்கினாரு, சிஎம் ஆனாருன்னு சொல்லி பேசின இவர் தான் இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் ஆளுமைன்னு வந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ ஒரே டைம்ல நம்ம இருக்கிற இந்த 2-3 வருடங்கள்லயே இவ்வளவு மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர் எப்படி ஒரு நேர்மையான மனிதராக இருப்பார்? இவர் எப்படி மக்களுக்கு பேசுபவராக இருப்பார்? என்னைக்குமே மக்களுக்குலாம் பேசுறது கிடையாது. என்னைக்குமே கட்சிக்கு ஆதரவாக தான் பேசுவாரு, இல்ல ஸ்டேட்டுக்கு ஆதரவாக தான் பேசுவாரு, ஸ்டேட் அப்பாரட்டஸ்க்கு ஆதரவாக தான் பேசுவாரு. ராம்குமார் கொலையா இருக்கட்டும், இல்ல கள்ளக்குறிச்சி கொலையா இருக்கட்டும், இல்ல ஸ்டெர்லைட் கொலையா இருக்கட்டும், இல்ல எந்த கொலையா இருந்தாலும் அந்த இடத்துல எப்படி முட்டு கொடுத்து கவர்மெண்ட்டை காப்பாத்தலாம், அது எந்த கவர்மெண்ட் வேணா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அந்த இடத்துல கவர்மெண்ட் எப்படி காப்பாத்தலாம், போலீஸ் எப்படி காப்பாத்தலாம்ன்றது மட்டும்தான் இவருடைய வேலை. இவருக்கு எம்பதி கூட கிடையாது. நீங்க நீட்டால ஒருத்தன் இறந்து போறாங்க அப்படின்னா அதை வந்து இலக்காரமா பேசுறது, நக்கலா பேசுறது. ஸ்னோலினை வந்து வாயில சொல்றதே அவர் நக்கலா பேசியிருப்பாரு. அதனால வாயில அடிச்சது அதெல்லாம் எய்ம் பண்ணிலாம் அடிக்கல, அப்படியே எங்கெங்கயோ சுட்டாங்க, அப்படியே பட்டு அந்த பொண்ணு இறந்து போச்சுன்னு மக்கள் உயிரை, மக்கள் எளிய மக்களினுடைய வாழ்க்கையை துச்சமாக கேவலமாக பார்க்கக்கூடிய ஒரு பிறவிதான் இவர். இந்த பிறவியை தங்களுடைய அரசியலுக்காக இல்ல தங்கள் பக்கம் இருக்கல அப்படின்ற அந்த காரணத்தினாலவோ என்னவோ இவர் எல்லாரும் போட்டு வெளுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்துவது அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இவர் வந்து ஒரு மைண்ட் செட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு மக்கள்கிட்ட. அதாவது எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறவன் வந்து நல்லவன், நான் வந்து பாருங்க திமுக கேள்வி கேட்கிறேன், அதிமுக கேள்வி கேட்கிறேன், பாஜக கேள்வி கேட்கிறேன், காங்கிரஸை கேள்வி கேட்கிறேன், நான் தான் நடுநிலையாளர் அப்படின்ற ஒரு உருட்டை வந்து உருட்டிட்டு இருக்காரு. இந்த நடுநிலையாளர்லாம் அடிச்சு அமுக்கி தூக்கி தூர போட்டாச்சு. எப்பயோ நடுநிலையாளர் ஒருத்தன் இருக்கவே கிடையாது. நடுநிலையாளர்னா நீ ஒரு ரைட் விங்கை சேர்ந்தவன், வலதுசாரி அப்படின்றது எப்போ அம்பலமாயி நிரூபணம் ஆயிடுச்சு. இவர் திரும்ப புதுசா அந்த மக்களிடையே கட்டமைக்க முயற்சிக்கிறாரு. இவர் நிச்சயமாக அதை கட்டமைக்கவே முடியாது. தொடர்ச்சியாக இன்னும் கேவலமாக, இன்னும் மோசமாக இவர் எக்ஸ்போஸ் ஆகி கொண்டே இருப்பார் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. நேர்மையா இல்லாம எல்லா இடத்துலையும் வாய வைக்கிற ஒருத்தன் என்னவா ஆவா அப்படின்றதற்கு உதாரணம் தான் நம்மளுடைய savukku shankar. அந்த வகையில தான் அவர் எல்லாராலையும் புழக்கப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.